Hi students, welcome to Chennai Academy. Group 4 உடைய ரிசல்ட் சம்பந்தமான அப்டேட், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற எக்ஸாம்ஸ் அதோடைய அப்டேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய TNPSC revised ANNUAL PLANNER வெளியிட்டிருக்காங்க. ஓகே, அப்போ இதுக்கு முன்னாடி வெளியிட்ட ANNUAL PLANNER வந்து ஒரு குறை மாசத்துல பிறந்த குழந்தைய அடிப்படையில் கொஞ்சமான எக்ஸாம் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு நேற்று வெளியிட்ட ஆனுவல் பிளானர்ல நிறைய எக்ஸாம்ஸ் வந்து புதுசாக சேர்த்திருக்காங்க. அதுல நிறைய விஷயம் நமக்கு யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதாவது இனிமேல் ஃபியூச்சர்ல நமக்கு இந்த மாதிரி வேகன்சி நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நம்ம ஆனுவல் பிளானரை வந்து அடுத்து டிஸ்கஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் ரிசல்ட் டிக்ளரேஷன் பார்த்துக்கோங்க. முக்கியமான எக்ஸாம் நம்ம அதிகபட்சமா எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது குரூப் 4. எல்லாருமே எதிர்பார்த்திருக்கீங்க. கடந்த ஒரு 200 நாள் ஆச்சு, இன்னமும் குரூப் 4 எப்போ வரும் எப்போ வரும் கேட்டிருந்தீங்க. திருப்பி திருப்பி மார்ச் அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால இந்த கண்டிப்பா மார்ச் மாசம் அதிகபட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, நிறைய தடவை ட்விட்டர்லயே நம்மளோட ஹேஷ்டேக் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அதனால மார்ச் மாசம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுதான் குரூப் 4 உடைய ரிசல்ட். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தது இந்த எக்ஸிக்யூட்டிவ், அதாவது ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட், அது ரெண்டு எக்ஸாம், அது ஏப்ரல் மந்த் தள்ளி போட்டிருக்காங்க. அது எப்பவுமே நம்ம பார்த்திருந்தோம். குரூப் 4 ரிசல்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை வெளியிடுற மாதிரி தள்ளி வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா இதுல ஜாப் போறவங்க நினைக்கிறவங்க இதுல மேபி போயிட்டு இதுல கிடைக்காதவங்க இதுல போவாங்க. அதுக்காக வந்து அதை பெண்டிங்கா வச்சிருக்காங்க ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்ல. அடுத்து மெயினா குரூப் 1, நிறைய பேர் குரூப் 1 எக்ஸாம் எழுதினவங்களுக்கு அதுவும் ஏப்ரல் மந்த் ஷெட்யூல் பண்ணிருக்காங்க டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட். அது இப்போ டிக்ளரேஷன் ரிசல்ட் பண்ணிருக்காங்க. அடுத்து jailer exam April. Then other thing வந்து பாத்தீங்கன்னா குரூப் 3 எக்ஸாம் எழுதுறீங்க, அது பாத்தீங்கன்னா மேல தள்ளி வச்சிருக்காங்க. ஓகே, இவ்வளோ எக்ஸாம் ரிசல்ட் கிட்டத்தட்ட 18 எக்ஸாம் ரிசல்ட் வந்து மே, அப்புறம் வந்து ஏப்ரல், அப்புறம் மார்ச், இந்த 3 மாதங்களை தள்ளி வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா முக்கியமானது நம்மளுடைய ANNUAL PLANNER. ஓகே, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா போன தடவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணும்போது ரொம்ப கம்மியான எக்ஸாம்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட வந்து 20க்கும் கம்மியான எக்ஸாம்ஸ் இருந்தது. அதுல குரூப் 1 இல்ல, அப்புறம் வந்து குரூப் 2 இல்ல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் குரூப் 1 மட்டும் ஆட் பண்ணிட்டு ஒரு ரிவைஸ்டு ANNUAL PLANNER வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நிறைய எக்ஸாம்ஸ் கொஞ்சம் வேகன்சியும் அதிகப்படுத்துற மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் வந்து புதுசா வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல முக்கியமானது ஒரு சில, அதாவது ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சியோட இந்த பிஎஸ்சி, அதாவது பப்ளிக் செக்டர் யூனியனோடைய வேகன்சி எல்லாம் இன்க்ளூட் பண்ற சொல்லிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒரு முன்னெடுப்பாக ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்டோடைய வேகன்சியை இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, மீதி இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல், இதெல்லாம் ஆல்ரெடி சொன்னதுதான், நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இந்த வேகன்சி தான். Road inspector in rural department, Panchayat Raj, tourist officer, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வேகன்சி அனௌன்ஸ் பண்ணதுதான். இதுல எந்த வித சேஞ்சஸ் இல்லை. இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீஸ் இதெல்லாம் சேஞ்சஸ் கிடையாது. அசிஸ்டன்ட் ஜெயிலர், ஓகேவா, முக்கியமானது. போன வருஷம் ஆக்சுவலா 2022 ஆனுவல் பிளானர்லயே அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து வச்சிருந்தாங்க. ஆனா நோட்டிபிகேஷன் விடாம பெண்டிங்ல வச்சிருந்தாங்க. இந்த வருஷம் அசிஸ்டன்ட் ஜெயிலர் ஓகே வெளியிட போறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மார்ச் மந்த், அது இந்த மந்த் தான். இந்த மந்த் நோட்டிபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு சொல்றாங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் போன தடவை ஜெயிலர் எக்ஸாம் இருந்தது. ஜெயிலர் எக்ஸாம் வெறும் 8 வேகன்சியோ 10 வேகன்சியோ தான் வந்திருந்தது. இது அசிஸ்டன்ட் ஜெயிலர் 54 வேகன்சி மென்னுக்கு, உமனுக்கு வந்து 5 வேகன்சி இருக்குது. சரிங்களா? இது வந்து கண்டிப்பா வந்து நிறைய பேர் வந்து எழுதக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ரொம்ப நார்மலான எக்ஸாம் தான். ஒரு பாலிட்டி அதிகமான கொஸ்டின் கேட்கிற மாதிரியும், இன்னொரு இது பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம general studies as usual general studies இருக்குமோ அந்த வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? இது அசிஸ்டன்ட் ஜெயிலர். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுசா ஆட் பண்ணது பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினா புதுசா ஆட் பண்ணிருக்கு. அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல் டிபார்ட்மெண்ட்ல தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், அதாவது தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் இருக்குல்ல, நம்ம பஸ் டிரான்ஸ்போர்ட், அந்த டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய one of the PSU public sector union, பொதுத்துறை நிறுவனங்கள். அந்த பொதுத்துறை நிறுவனங்களுடைய வேகன்சியை டிஎன்பிஎஸ்சியோட மெர்ஜ் பண்ணிருக்காங்க. அதோடைய முன்னெடுப்பாக ஒரு அதாவது ஒரு போஸ்டிங் வெளியிட்டிருக்காங்க, மேனேஜர் போஸ்டிங் 14 வேகன்சி. ஓகேங்களா? இது மேபி ஸ்பெசிபிக் குவாலிஃபிகேஷனா இருக்கலாம். ஓகேங்களா? அது நம்ம நோட்டிபிகேஷன் வரும்போது பாத்துக்கலாம். இது ஒரு முன்னெடுப்பா பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஆவின், டிஎன்இபி இது எல்லாமே மேபி ஆட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, அதிகமா நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமானது இது கூட அசிஸ்டன்ட், இதுவும் புதுசா சேர்க்கப்பட்டது. வேற புதுசா சேர்க்கப்பட்ட போஸ்ட்னா எஸ் டெக்னிக்கல் போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 130 வேகன்சி. ஓகேங்களா? நம்ம குரூப் 4 தான் பல்க் வேகன்சி மாதிரி தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி வேகன்சி நிறைய எதுவுமே எக்ஸாம் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு 100 வேகன்சி 150 வேகன்சிங்கிறது ஓரளவுக்கு பெட்டர் தானே. அதனால இந்த போஸ்டிங் SSLC with ID அப்படி இல்லைன்னா டிப்ளமோ இந்த இது படிச்சவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். 130 வேகன்சி சேம் அதே தான் சிலபஸ் இருக்கும். குரூப் 4 என்ன சிலபஸ் இருக்கோ அதே தான் சிலபஸ் இருக்கும். சின்ன சின்ன விஷயம் மேபி டிபார்ட்மெண்ட் பேப்பர் ஏதாவது டிப்ளமோ பேப்பர் ஏதாவது ஒரு பேப்பரை ஆட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். சரிங்களா? அது நோட்டிபிகேஷன் தான் பாத்துக்கலாம். அதே மாதிரி டெக்னிக்கல் போஸ்ட்ல ரெண்டாவது இன்னொன்னு ஆட் பண்ணிருக்காங்க, காமர்ஸ் படிச்சவங்களுக்காக தனியா வேகன்சி. அது பாத்தீங்கன்னா மேபி பிகாம் படிச்சவங்க, சிஏ படிக்கிறவங்க அதுக்காக அப்ளை பண்ணலாம். 64 வேகன்சி. இதெல்லாம் பாருங்க, ஸ்பெசிபிக் வேகன்சி, அந்த துறை படிச்சவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதனால என்ன இருக்கும், காம்படிஷன் கம்மியா இருக்கும், கட் ஆஃப் ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க மட்டும்தான் அந்த எக்ஸாம்ல எழுதுவீங்க. ஓகே, அதனால இந்த மாதிரி ஜாப், இந்த மாதிரி இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க இப்பவே உங்களுடைய படிக்கக்கூடிய கெரியரை ஸ்டார்ட் பண்ணிருங்க. சரிங்களா? ஜூலை மாசம் தான் வேகன்சி அப்படிங்கிற விஷயத்தை எப்பவுமே நினைச்சு பார்க்காதீங்க. ஜூலை மாசம் நோட்டிபிகேஷன் நினைச்சு பார்க்காதீங்க. இப்பவே படிக்க ஸ்டார்ட் பண்ணாதான் நம்ம அப்போ எக்ஸாம் எழுத முடியும், அக்டோபர்ல எக்ஸாம் எழுத முடியும். ஓகே, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கலாங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்து புதுசா சேர்க்கப்பட்டது எஸ் நான் சொன்ன பாருங்க, மேனேஜர் இன் ஆவின். ஆவின் துறை இருக்குல்ல, நம்மளுடைய பால் துறை, ஆவின் துறை, ஆவின் டிபார்ட்மெண்ட்ல மேனேஜர் போஸ்டிங்க்கு. ஓகேங்களா? வெட்டினரி டிபார்ட்மெண்ட்ல போய் மேனேஜர் போஸ்டிங்க்கு 24 வேகன்சி. அப்ப யோசிச்சு பாருங்க, 2 பிஎஸ்யூ இப்பவே ஆட் பண்ணியாச்சு. ஒரு PSU Tamil Nadu state transport corporation, இன்னொன்னு ஆவின் பால் துறை இருக்கக்கூடிய ஆவின், அந்த ரெண்டு சேர்த்தாச்சு. இன்னும் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் நிறைய டெக்னிக்கல் போஸ்ட் இருக்கலாம், அதையும் ஆட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் ஆஸ் குரூப் 1 உடைய வேகன்சி 32 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப கம்மி மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் குரூப் 1 படிக்கிறவங்க வருத்தப்பட வேணாம். மேபி இன்க்ரீஸ் ஆகும். எப்பவுமே அவங்க ANNUAL PLANNER ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அது ஒன்றும் நம்ம வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. இன்ஜினியரிங் சர்வீஸ் மீதி எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்தது தான். லேபர் இன்னொரு ஒரு போஸ்டிங் இருக்கு. எஸ், அதே டெக்னிக்கல் போஸ்ட் அங்க பார்த்தது எஸ்எஸ்எல்சி வித் ஐடிஐ படிச்சது. இங்க ஒரு technical post degree specific qualification இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பிகாம் அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி சயின்ஸ் சப்ஜெக்ட் படிச்சவங்க, இந்த மாதிரி ஏதாவது குவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க. பல்க் ஓரளவுக்கு பல்க் வேகன்சி 400 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆனா எக்ஸாம் வந்து அடுத்த வருஷம் தான்ப்பா, ஜனவரி 24 தான் எக்ஸாம். நோட்டிபிகேஷன் வந்து அக்டோபர் ரிலீஸ் பண்றாங்க. ஓகே, இதுதான் மேற்படி குரூப் 4 ஆஸ் முதல் இருந்தது, எதுவும் சேஞ்ச் பண்ணல, வேகன்சி அனௌன்ஸ் பண்ணல. அது வந்து எக்ஸாம் டைம் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்பதான் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பல்க் வேகன்சி இருக்கிற மாதிரி இருக்கும். நவம்பர்ல அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி புதுசாக எதுவும் சேர்க்கப்படவில்லை. ஓகேங்களா? அவ்வளவுதான்ப்பா. நமக்கு மெயினா ஒரு 4 போஸ்டிங், டெக்னிக்கல் போஸ்ட்ல ஒரு 4 சார் 2 வகையான டெக்னிக்கல் போஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய ஆவின் மேனேஜர் போஸ்ட், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்டோட மேனேஜர் போஸ்ட். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த நோட்டிபிகேஷன் எல்லாமே லேட்டாக தான் வருது, பரவாயில்ல. ஆனால் இப்போவே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம அகாடமிலையும் பார்த்தீங்கன்னா கம்மிங் வீக், ஓகேங்களா, கம்மிங் வெனஸ்டே அண்ட் சாட்டர்டே, ஓகேங்களா, இந்த ரெண்டு இதுலையும் regular batch, weekend batch start பண்றோம். அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க என்ன தகவல் என்ன விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்பவே படிக்கணும், அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் டைம் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கலாங்கிறது வந்து காம்படிஷன் அதிகமாயிரும். அப்ப நம்ம யோசிச்சா நம்ம படிக்கவும் டைமும் இருக்காது, படிக்கக்கூடிய நேரமும் இருக்காது. அப்ப நேரம் இருக்கும் போதே படிச்சுக்கோங்க. ஃப்ரெஷர்ஸ் நிறைய பேர் இப்ப காலேஜ் முடிப்பீங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? Thank you.